சாமி உடம்புல வரலையா? சாமி வரணும்னு ஆசையோடு இருந்தீங்க, சாமி வந்துச்சு. ஆனா அந்த சபை ஏத்துக்க மாட்டுது, அந்த சனங்க ஏத்துக்க ஏத்துக்க மாட்டுது. என் மேல சாமி வருதா வரலையா அப்படின்னு எனக்கே தெரியலங்க, ஒரு குழப்பமான மனநிலை இருக்கேன் அப்படின்னு இருக்கிற பெருமக்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவு. சாமி வரல, ஏன் வரல, எதுக்கு வரல? எல்லாருக்கும் ஆசைப்படுவோம், எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க, எல்லாரும் ஆசைப்படுவோம். சாமி நம்ம மேல வராதா, நாம சாமி ஆட மாட்டோமாங்கிற ஏக்கம் எல்லாத்துக்கும் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். குலதெய்வ கோவில் சார்ந்து ஒரு சில செயல்களை நான் செய்கிறேன், குலதெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு நான் தெய்வத்தை நேசிக்கிறேன், குலதெய்வ மக்களை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறேன், குலதெய்வ எல்லைக்கு முதலா நான் போய் நிக்கிறேன் அப்படின்னு குலசாமிக்காக நான் செய்யற தொண்டு எனக்குள்ள ஒரு ஆசையை உருவாக்கும். என் மேல சாமி வராதா அப்படிங்கிற ஏக்கம் எனக்குள்ள வரும். சரிங்க, சாமி உடல்ல வரலையா அப்படின்னா நாம என்ன பண்ணணும்? சாமி உடல்ல வரல அப்படின்னா நான் கவலைப்பட்டாப்புல அந்த சாமி என்கிட்ட வந்துருமா? இல்ல அந்த சாமியை நான் தான் ஆடுவேன்னு நான் தான் ஆடுனாப்புல அந்த தெய்வத்தோட அருட்பார்வை அருளாசி எனக்கு கிடைச்சிருமா? எல்லாரும் ஆடுறாங்க, நானும் ஆடுறேன்னு போய் நான் போட்டிக்கு ஆடுனா அந்த சாமி என் மேல நின்று பேசிடுமா? முதல்ல சாமி வந்த தேகம், சாமி வந்த உடல் எப்படி இருக்கும், அவர்களுக்கு கிடைக்கிறது என்ன அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறணும். சாமி ஆடலை, சாமி மேல வரலைன்னு நாம படுற கஷ்டம் கவலை நியாயமானதுதான், ஏத்துக்கலாம். ஆனா அந்த சாமி பரிபூரணமா நினைக்கணும்ல, ஏத்தா நான் தாத்தா உன் மேல வர்றேன், நான் தான் உனக்குள்ள இருக்கேன் அப்படின்னு அந்த சாமி முழுமையா எந்த அளவு உண்மையா நம்ம மேல வந்தாதான் அதை நாம பரிபூரணமா ஏத்துக்க முடியும். நாம படுற ஆசைகளுக்காக நமக்கு கிடைக்க போறது என்னமோ மன வலிதான். இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா சாமி வரல அப்படின்னு கவலைப்பட்டு நிற்கிற பெருமக்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. ஒரு சில உண்மையான நிகழ்வுகள் தான். ஒருத்தர் இருக்காரு, கோவிலுக்கு பொழுதும் போறாரு, நாளும் போறாரு, ஒவ்வொரு மாசமும் இடைவிடாது போறாரு, அந்த தெய்வத்தை வணங்குறாரு. அந்த சாமி அவர் மேல முகம் பார்க்கல, நான் தான் ஆடுவேன் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, மனசுக்குள்ள அந்த சாமி நான் தான் எனக்குள்ளதான் வருது அப்படின்னு ஒரு சில ஒரு சில அபிமானங்களை அவர் மனசுக்குள்ள ஏற்படுத்திக்கிறாரு. அப்ப ஒவ்வொரு தடவையும் அந்த சாமி நான் தான் வருது, நான் தான் அப்படின்னு அவர் ஆடுறாரு. அவர் ஆடும்போது அந்த சபை அந்த மக்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த பதிவுல அந்த அன்பருக்கும் அதே சமயம் அந்த பதிவை கேட்கிற பெருமக்களுக்கும் சொல்ல ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, சாமி பரிபூரணமா அந்த எல்லையில வந்துச்சு அப்படின்னா யாரும் அந்த சாமிய புறக்கணிக்க மாட்டாங்க, அந்த சாமியை கண்டுக்காம போயிட மாட்டாங்க. உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா இருக்கிற சனம் எல்லா சனமும் அந்த இடத்துல உணரும். அது அவருக்கு தெரியல. என்னப்பா நம்ம சாமி ஆடுறோம், நம்ம சாமி ஆடுறோம், ஆனா நம்மளை ஏத்துக்க மாட்டாங்களே, இந்த சபையை ஏத்துக்க மாட்டுதே அப்படின்னு ரொம்ப மன வேதனைப்படுறாரு. இருந்தாலும் இடைவிடாம அந்த சாமிய வணங்கி வர்றாரு. அந்த சாமிய நல்லா தன்னால முடிஞ்ச இதை செஞ்சு வணங்கி வந்துகிட்டே இருக்காரு. மறுதடவை அந்த சாமி அழைக்கிறாங்க. அப்பயும் இந்த மேல என் மேல இந்த சாமி வருதுன்னு போய் நிக்கிறாரு. அந்த இடத்துல சபை ஏத்துக்கல. ஏன்னா அவர் மேல உண்மையான சாமி வரல. ஆனா அவர் மேலதான் அந்த சாமி வரலையே தவிர அவரை நெருக்கமா, நெஞ்சுக்கு நெருக்கமா அவருக்கு அழகான ஆரோக்கியத்தையும் அழகான நல்ல குடும்பங்களையும் நல்ல மகிழ் மகிழ்வான நிகழ்வுகளையும் அந்த சாமி அவருக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டே வருது. மூணாவது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சாமி இன்னொரு எல்லையில அந்த ஒரு சாமி உண்மையா ஒரு சாமி வருது. வந்த சாமி ஓ மேல அந்த சாமி வரலன்னு சொன்ன உடனே மனம் ரொம்ப வேதனைப்படுறாரு. நான் எப்படி அந்த சாமி எப்படி என் மேல வராம போகலாமா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். அவங்க இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, மனுஷன் ஆசைப்படலாங்க, என் மேல இந்த சாமி வரணும்னு நான் ஆசைப்படலாம். ஆனா எந்த தெய்வம் என் மேல வரும்னு நான் ஆசைப்படுறேனோ அந்த தெய்வம் எடுக்கிற முடிவு அந்த தெய்வத்தை அந்த தெய்வத்துக்கு தான் தெரியும் அதோட வாகனம் யாரு அப்படின்னு. அதனால நம்மளா ஒரு சில ஆசைகளை நமக்குள்ள வளர்த்துக்கிட்டு சாமி வரல அப்படின்னு நாம கஷ்டப்படக்கூடாது. ஏப்பா நான் இடைவிடாம கோவிலுக்கு போறேன், சாமியை வணங்குறேன், நல்லா நேர்மையா இருக்கணப்பா, ஏப்பா அந்த சாமி இன்னும் என் மேல வரமாட்டுதுன்னு அந்த சாமிகிட்ட நாம அந்த கேள்வியை முன்வைக்க கூடாது. ஏன் அப்படின்னா சாமி வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. கோடான கோடியிலையும் எவ்வளவோ மாந்திரிக தாந்திரியங்களையும் எவ்வளவோ சூழ்ச்சிகள்லையும் எவ்வளவோ என்னென்ன செயல் செய்யக்கூடாதோ எல்லா செயலையும் நான் செஞ்சாலும் அந்த சாமியை என்கிட்ட வர வைக்க முடியாதுங்க. அந்த தெய்வம் மனசு வைக்கணும். சரி, இது ஒண்ணு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லி வர்றேன் அப்படின்னா, சாமி வரலன்னு கலங்கி நிக்கிற மக்க ஒவ்வொரு குலதெய்வ எல்லைகள்லையும் ஒவ்வொரு சனம், ஒரு சனம் இல்லைன்னா ஒரு பத்து பத்து பேராவது மனசுக்குள்ள ஒரு கவலை இருக்கும், இந்த சாமி நம்ம ஆட முடியலையே, அந்த சாமி நமக்கு வரலையே. அந்த மக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. ஒவ்வொரு உண்மையான நிகழ்வுகளை நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இதே மாதிரி இன்னொரு அம்மா, அந்த அம்மா என்ன பண்ணுது, சாமி ஆடுது, அந்த எல்லைக்கு வெளிச்சம் பிறக்கலை.
அந்த அம்மா மேல சாமி ஆடுது. சாமி ஆடுனாலும் அந்த எல்லைக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கள, மற்ற தெய்வங்கள் வரல. ஆனா அந்த அம்மா சாமி ஆடிக்கிட்டே இருக்கு. சுற்றி இருக்கிற சனங்கள்லாம், என்னப்பா நீ சாமி ஆடிக்கிட்டே இருக்க, என்ன நீ சாமி ஆடுனா அதனுடைய அர்த்தம் அதனுடைய பயன் கிடைக்கணும்ல, நீ சாமி ஆடுற, இந்த எல்லையில இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குதே, இந்த எல்லையில மற்ற தெய்வங்களை உணர முடியலையே, இந்த எல்லையை சுற்றி இவ்வளவு பேராபத்துகள் வருது, அப்போ நீ சாமி ஆடுறிய, இதெல்லாம் நீ எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கியா? அப்போ உன் மேல நீ சாமி உண்மையா ஆடுறியா? நீ உண்மையா வந்தா இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கறதான தான் சாமி, அப்புறம் ஏத்தா நீ என்ன சாமி பொய்யா ஆடுறியான்னு அந்த அம்மாவை ஏத்துக்க மாட்றாங்க. அப்ப அந்த அம்மா மனக்கவலை வருது, என்னப்பா என்னத்தா நான் சாமி நான் ஆடுறேன்னு சொன்னேன், என் சனம் ஏத்துக்கலையே, ஏன் ஏத்துக்கல அப்படின்னு அந்த அம்மாவும் கண்ணீர் விட்டு கதறி அழுகுது. அதாவதுங்க, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, நமக்கு இருக்கிற ஆசை, நம்ம சாமி மேல வச்சிருக்க நம்பிக்கை, நம்ம நம்மளும் அந்த சாமி, நம்மளையும் அந்த சாமி முகம் பார்த்துறாதா, நம்ம முன்னோர்கள் மேல வந்த சாமி கூட நம்மள நம்ம ஆடிட மாட்டோமான்னு அவங்க மனசு படுற பாடு நியாயமானதுதான். ஆனா ஒரு தெய்வம் வந்துச்சு அப்படின்னா உண்மையா வரணுங்க. உண்மையா முன்னோர் காலத்துல ஆதியில வந்த தெய்வம், தெய்வம் வந்து அந்த எல்லையில நின்னா என்ன நடக்கணுமோ அந்த விஷயங்கள் நடக்கணும், மாற்றங்கள் ஏற்படணும், ஒரு சில சக்திகரமான விஷயங்கள் நடக்கணும், மக்கள் ஒன்று கூடணும், இருக்கிற பிரச்சனைகளை களைகளை பிடுங்கி எரியணும். அதுதான் சாமி வந்ததுக்கு சாட்சி, அடையாளம். அப்ப அது மாதிரி எதுவுமே நடக்கல அந்த அம்மாவுக்கு. அப்ப என்ன பண்ணுது அந்த அம்மாவும் மனம் கண்கலங்கி இதுக்கு முன்னாடி செஞ்ச செயல்களை, அந்த சாமி கும்பிடுறத, அந்த தெய்வத்தை வணங்குறதை அந்த அம்மா நிப்பாட்டி. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, ஒருத்தர் இருக்கார், அவர் மேல சாமி பேரன்பா, அந்த தெய்வத்தின் மேல பேரன்போட இருக்கார், உண்மையா இருக்காரு, நீதியா இருக்காரு, சத்தியமான விஷயங்களுக்கு துணையா நிக்கிறாரு, சொந்த பந்தங்களை அன்புக்கு ஆள் அன்ப அன்பை அள்ளி இறைச்சி எல்லாத்தையும் கொண்டு அணைச்சு வர்றாரு, எல்லார் மேலையும் பாசமா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அந்த சாமி அழைக்கும் போது அந்த சாமி நமக்கு இந்த சாமி தான் வரும் அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரு கற்பனையை வளர்த்துக்கிறார். சாமி அழைக்கிறாங்க, அந்த இடத்துல சாமி வரல. சாமியை அழைக்கும் போது அந்த இடத்துல சாமி, அந்த சாமி அவர் மேலையும் வரல, வேற யாரு மேலையும் வரல. அப்ப என்ன பண்றாரு, இந்த சாமிய மேல வருதுன்னு எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிச்சே, கண்ணில் காட்டுச்சே, இந்த சாமி ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு என்ன பண்றாரு, தவறான கற்பனைகளை தான் மண்டைக்குள்ள ஏத்திக்கிறார். அப்ப கலங்கமற்று இருந்த, எப்படி சுத்தமாக இருந்த அந்த நீர் கலங்கப்பட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி அவர் மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பங்கள் வரும்போது சாமி மேல இருக்கிற நம்பிக்கை, சாமிக்கு செய்யற தொண்டு, சாமிக்கு இப்ப வரைக்கும் செஞ்சு வர்ற அந்த திருப்பணியை நிப்பாட்டிடுறாரு.
கதை அவர் கண் கலங்குறாரு, வேதனைப்படுறாரு. ஆசைப்பட்டேன், சாமி வரும்னு நினைச்சேன், நான் என்ன செஞ்சேன், ஏன் சாமி வரலன்னு அவரும் அந்த இடத்துல வேதனைப்படுறாரு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்லி வர்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு எல்லையிலும் இருக்கிற ஆசைகள் நிராகரிக்கப்படும் போது இது போன்ற மன வலிகள் வரும். இந்த இடத்துல இவர்களுக்கு நான் இந்த பதிவின் மூலமா நான் சொல்ல ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, சாமி உங்களைத்தான் தொடுது அப்படின்னா காட்டாறு வெள்ளம், இடி மின்னல் மழை மே எது நடந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு உங்களைத்தான் தொடுமே தவிர வேற யாரையும் தொடாது. நீங்க அந்த தெய்வத்துக்கு உரிய வாகனமா இருந்தீங்க அப்படின்னா அந்த சாமி உங்களை விட்டு வேற யாருகிட்டையும் போகாது. இன்னொருத்தர் இருக்காரு, எப்படியே உண்மையா இருக்காரு, தன்னால சாமி மேல ஆசைப்படல, சாமி வரணும்னு நினைக்கல, சாமி ஆடணுங்கிற எண்ணமே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்பா, வர்ற சனம் நல்லா இருக்கணும், நம்ம சாமியை எல்லாரும் போல நம்மளும் கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவர் மேல சாமி, அவர் அறியாம சாமி வருது, யாரும் எதிர்பார்க்கல. அவருக்கே பிரமிப்பா இருக்கு, என்னப்பா நான் சாமி ஆடுவனே தெரியலையே, இப்படி நான் சாமி ஆடிட்டேனே, என் மேல சாமி வந்துருச்சே அப்படின்னு அந்த இடத்துல அவர் பிரமிச்சு போக காரணம் என்ன அப்படின்னா, அவர் கொண்ட அவர் கொண்ட சத்தியமான வழி, அவர் கடைபிடித்து வந்த உண்மையா அன் உண்மையான அன்பின் எப்படி அது வெளிப்பாடுதான் தெய்வ முகம் பார்க்கிறது. சரி, இந்த பதிவு சாமி வர்ற மக்களை பத்தி அல்ல, சாமி வராம கவலைப்படுற மக்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதே மாதிரி என்ன பண்றாரு இன்னொருத்தர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு அந்த சாமி நிறைய அதிகாரம், அவனுடைய முன்னோர்களுக்கு பாட்டேன் ஊட்டேன் ஓட்டேன் காலத்துல இருந்து நிறைய அதிகாரத்தை கொடுத்துருச்சு. இவருக்கு அந்த அதிகாரம் கிடைக்கல. அந்த அதிகாரம் இருக்குங்கிற பேரு மட்டுமே இருக்கே தவிர அந்த அதிகாரம் கொடுக்கிற சக்தியான விஷயங்கள் அவரை சுத்தி எதுவுமே நடக்கல. அப்ப அவர் என்ன பண்றாரு, என்னடா எனக்கு என்னுடைய முன்னோர்களுக்கு வழி வழியா வந்த அதிகாரம் எனக்கு கிடைக்க பெற்றோம், நான் அதற்குரிய அந்த மரியாதைகள் எனக்கு கிடைக்கலையேன்னு மனம் ரொம்ப வேதனைப்படுறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, ஏன் அவருக்கு கிடைக்கல, என் தாத்தை என்னுடைய பாட்டை என்னுடைய முப்பாட்டை ஓட்டை இருந்த மாதிரி நான் இல்லை போல, அவர்கள் கடைபிடித்து நான் வழி வழியாக இந்த தெய்வத்திற்கு செய்து வந்த தொண்டை நான் சரியா செய்யல போல, ஏதோ ஒரு பிழை என்கிட்ட இருக்கு, அதனாலதான் அந்த சாமி என்கிட்ட பரிபூரணமா பேச மாட்டுதுன்னு அவருடைய தவற அவர் உணர்ந்துக்கிறார். சரிங்க, இது இல்லாம இன்னொருத்தங்க இருக்காங்க. எப்படி எப்படின்னா, சாமி வருது வரல அடுத்த பட்சம், என்னைய காக்கிற சாமிக்கு நான் போய் ஏதாவது செய்யணுமப்பா, என் சாமி என் எல்லைக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்யணும், என் வீட்டுல நான் சிறுக சிறுக சேர்க்கிற காணிக்கை என் எல்லையில போய் நான் செலுத்தணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, சாமி மேல பேரன்பு கொண்டு அந்த தெய்வம் வருது வரலங்கிறத மறந்து அந்த ஆசைகள் எதையுமே எதிர்பார்க்காம சாமிக்கு செய்யறத செஞ்சு செலுத்திக்கிட்டே வர்றாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க அவங்க மேல மற்றவர்களோட கண்ணு படுது. எப்படி, என்ன நீ உனக்கு மட்டும்தான் சாமியா, நீ மட்டும்தான் சாமியை கும்பிடுவியா, நீ எதுக்கு நீ இப்படி செய்யணும், அப்ப நீ ஏன் செய்யற, எதுக்கு செய்யற, அப்ப இந்த சாமியை நீ உன் பக்கம் நீ வளைக்க பாக்குறியா, இல்ல அந்த சாமியை நீ உன் பக்கம் கடத்த பாக்குறியான்னு தவறான செயல்கள். அவர்கள் அந்த நல்ல எண்ணத்தோட எதுவுமே எதிர்பார்க்காம அந்த சாமிக்கு தொண்டு செலுத்தி வர்ற மக்க மேல அந்த கெட்ட பார்வை விழுகுது. அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஐயா என் மனசுக்கு தெரியும் நான் எப்படின்னு, என்னால உனக்கு என்ன செய்ய முடியும்னு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுக்கிறையே அப்படின்னு அந்த அம்மா கண் கலங்கி வேதனைப்படுது. இதுவும் நடக்கும். அதாவதுங்க, சாமி வரல சாமி ஆடல அப்படின்னு எல்லாரும் கவலைப்படுறது நியாயமானதுதான். ஆனா சாமி வர்றதுங்கிறது, குலதெய்வம் வர்றதுங்கிறது மனுஷன் எடுக்கிற முடிவு அல்ல, தெய்வம் எடுக்கிற முடிவு. நான் தான் ஆடுவேன்னு கட்டம் கட்டி எல்லாத்தையும் மறிச்சு நான் நின்னாலும் அந்த சாமி என்னால ஆட முடியாது. அதே சமயம் நான் சாமியே ஆட மாட்டேன் அப்படின்னு நான் போய் மூளையில ஓடி ஒளிஞ்சாலும் அந்த சாமி நினைச்சிச்சுன்னா எந்த சந்துல பொந்துல நான் எங்க இருந்தாலும் என் உச்சந்தலைய உச்சம் குடும்பிய புடிச்சு இழுத்துட்டு வந்து என் மேல உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சாமி வானத்துக்கும் பூமிக்கும் நிற்கும். அப்ப சாமி ஆடுற பெருமக்கள், அதே சமயம் சாமி வரலன்னு கஷ்டப்பட்டு நிக்கிற பெருமக்கள், சாமி உங்க மேல வராம இருக்கே தவிர உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கார். சாமி ஆடுறது சாதாரண விஷயம் அல்லன்னு நான் ஏற்க சொல்ல ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் சாமி ஆடுனேன் அப்படின்னா அனுதினமும் நான் பல பல நூறு வினைகளையும் எதிர்வினைகளையும் மாந்திரீக தாந்திரிகங்களையும் சூழ்ச்சிகளையும் சூட்சமங்களையும் நான் எதிர்த்து சண்டையிடும் போராளியா சாமியாடிகள் இருக்கிறாங்கிறதா சத்தியமான உண்மை. சாமி ஆடுறோம், மாலை மரியாதை கிடைக்குது அப்படிங்கிறது மட்டுமல்ல, எல்லாருக்கும் தெரிகிறது, அது ஒண்ணுதான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள நடக்கிறது என்ன தெரியுமா? போட்டி போராம இருக்கிற தெய்வ சக்தி. தெய்வத்துக்கு ஒண்ணுன்னா அவங்களுக்கு அடிக்கும், அவங்களுக்கு ஒண்ணுன்னா அந்த தெய்வம் துடிக்கும். அவர்கள் படுற கஷ்டம், அவர்கள் சரியான பாதையில் இல்லை அப்படின்னா அவர்களை நொடிக்கும். ஏன் அப்படின்னா அவங்களை சுத்தி அந்த சாமி நிக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அவர்கள் இரத்த கண்ணீர் ஒண்ணுதான் வடிக்காம இருப்பாங்களே தவிர அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரங்களை நிறைவு செய்ய ஒவ்வொரு நாளும் துடியா துடிக்கிற பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். சத்தியத்தை காலத்துக்கும் கடைபிடிச்சு கொண்டு போற பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். உயிரை பணயம் வச்சு அந்த தெய்வத்திற்கு நிலையான நீதியை பெற்றுக் கொடுக்கிற பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். எப்படி ஏழை வாழைகளுக்கு உதவியா நிற்கிற பெருமக்கள் தான், எல்லாரையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல நினைக்கிற மக்கள் தான். எந்த தெய்வத்தோட குணம் அப்படி இருக்கோ அதே குணம் அப்படியே அந்த சாமியாடிகளுக்கு பொருந்தும். அதுல ஏழை பணக்கார அது எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காது. உண்மையான தெய்வம் வருதா, இப்படித்தான் நாம் அவர்கள் அடையாளம் காணப்படுவார்களே தவிர, இந்த பதிவின் மூலம் சாமி வரலன்னு கவலைப்படாதீங்க, கவலையே விடாதீங்க. மறுபடியும் சொல்றேன், சாமி வரலன்னு அந்த தெய்வத்தை விட்டு விலகாதீங்க. சாமி ஆசைப்பட்ட சாமி வரலன்னு அந்த தெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யாம இருக்காதீங்க. அந்த சாமி மேல வச்ச நம்பிக்கையை குறைக்காதீங்க. ஒரு காலம் வரும்போது அந்த சாமி வர்ற தேகத்தை கூட பின்னுக்கு வச்சுட்டு உங்களை போற மக்களை அந்த சாமி நெஞ்சுக்கு நெருக்கமா வைக்க, கஷ்டங்களை கொடுத்தாலும் வேதனைகளை கொடுத்தாலும் உங்கள் முன்னோர்கள் செய்த பழி பாவ எல்லாத்தையும் சரி பண்ணி உன் இனி வர்ற தலைமுறைகளுக்கு ஒரு நல்ல ஒரு பாதையையும் வெளிச்சத்தையும் கொடுக்கும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உங்க சாமி உங்களுக்கு மருந்தா இருக்கும். அதனால சாமி வரலன்னு எதுவும் யாரும் கவலைப்படாதீங்க, ஆட முடியலன்னு வருத்தப்படாதீங்க, தவறான பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க. தீய வினைகளை எப்படியாவது சாமியை வர வைக்கணும், மற்றவர்களை முடக்கணும், அது என் மேல வந்த சாமி அவர்கள் மேல எப்படி ஆட முடியும் அப்படின்னு தீய செயல்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களைத்தான் திருப்பி அடிக்கும். அதுல இருந்து நீங்க மீண்டு வர முடியாது. அதனால இது போன்று ஒவ்வொரு குலதெய்வ எல்லைகள்ல இருக்கிற மக்கள், சாமி வரலன்னு கவலைப்பட்டு நிக்கிற மக்களுக்கு இந்த பதிவு ஆறுதல் பதிவாக, கவலையே படாதீங்க, அந்த சாமி உங்களுக்காக தாங்க இருக்கு, உங்களை சுத்தி தான் இருக்கு, உங்க மேல வந்துதான் உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும்னு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பதிவை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.